வணக்கம். அறிவுக்கிளி செய்திக்காக கலவையிலிருந்து கே. ஞானசேகரன். வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் கலவை மணி தங்கமாளிகை மற்றும் லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலவை வட்டாட்சியர் ஏ. சரவணன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கண் பரிசோதனை முகாமிற்கு வருகை தந்த மொத்தம் பயனாளிகள் எண்ணிக்கை நானூற்றி ஒம்பது பேர். அதில் கண் சிகிச்சைக்காக சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் நூற்றி இருபத்தோரு பேர். அதில் கண் கண்ணாடி பெற்றவர்கள் நாற்பத்தெட்டு பேர்.
வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கத்தின் நூற்று நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பொதுமக்களும் இந்த முகாமை பயன்படுத்தி கொண்டு அஹ், பயன்பெற கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இதுவரைக்கும் எத்தனையோ கேம்ப் போயிருக்கேன். இந்த மாதிரி வந்து கூட்டங்கள் வந்து ஒரு சொற்பொழிவு வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜென்ரல் நாலேஜ் சொல்லி கண்ணை பற்றி ஒரு அவேர்னஸாக உருவாக்கின ஒரே கேம்பு இந்த கேம்பு தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய சொந்த வேலையெல்லாம் விட்டு போட்டு நம்ம தாசில்தார் வந்திருக்காங்க, DO வந்திருக்காங்க, இன்னும் கவர்மெண்ட்லேருந்து உயர் அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க நினச்சா என்ன செய்யலாம், வீட்டில் லீவை போட்டு பேசாமல் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நம்மளை பார்க்கறதுக்காண்டி அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு அரவிந்த் பூந்தமல்லி அரவிந்த் கண் ஆஸ்பத்திரி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஐயா சொன்னாங்க, அரவிந்தில் வேலை பார்க்குற டாக்டர்ஸ் எல்லாம் நடமாடும் தெய்வங்கள். இந்த நடமாடும் தெய்வங்களுக்கும் சிஸ்டர்ஸ் பூரா தேவதைகள்னு சொன்னாங்க ஐயா. சரி, நல்ல உதாரணம் தான். அந்த தேவதைகளுக்கும் கலவை பொதுமக்களின் சார்பாக நாங்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சரிங்களா? இப்ப கண்ணை பற்றி நான் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே மணி அவர்கள் சொல்லிட்டாங்க. நீ கலவை மணி சென்னைக்கு வந்தார்னா அவர் அரவிந்த கடக்கம் போல அவர் கார் எங்க வந்து நிற்கும்? அரவிந்த் ஆஸ்பத்திரியில் நிற்கும். நேராக இறங்குவார், நேர கேண்டீனில் போய் தான் சாப்பிடுவார், வேற எங்கேயுமே சாப்பிட மாட்டார். அரவிந்த் கேண்டீனில் சுகாதாரமாக இருக்கும், உணவுகள் நல்லா இருக்கும், குறைந்த விலையில இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கதான் மதியம் சாப்பிடுவார்.
எங்கே போனாலும் சரி, ஃபேமிலியோட போனாலும் சரி, இங்கே போனாலும் சரி, இங்கே சாப்பிடுவாங்க. ஐயா வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது முகாம் நடத்தியிருக்காங்க அப்படின்னா நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு முகாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய குடும்பமே வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதே இந்த முதக்கம் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து அவருக்கு நன்றி சொல்வோம். சரிங்களா? நல்லா ஜோரா தட்டுங்க, கை தட்டுங்க. Super super super. இப்போ நம்ம கண்ணுக்கு பார்க்க போகிறோம். கண்ணுடைய தரம் வந்து சிறப்பாக இருக்கும் அரவிந்த் கண் ஆஸ்பத்திரி. சரிங்களா? இது வரைக்கும் அரவிந்த் கண் ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணி வந்தவங்க ஒரு ஆள் கூட ஃபெயிலர் ஆனது கிடையாது. அப்படியே ஒழுங்கா சரியா மருந்து போடலை, தூக்கத்தில் கண்ணை கசக்கிட்டாங்க, மருமக மாமியாரை வந்து இடிச்சிருச்சு, கரண்டியை குடிச்சு மாமனாரை மருமக இடிச்சிட்டா, அந்த மாதிரி பிரச்சனை கூட வந்தால் கூட நாங்கள் சரி பண்ணி விட்டுறோம். அந்த மாதிரி அரவிந்த் கண் ஆஸ்பத்திரி இருக்கும், தரமாக இருக்கும். உங்களை இங்கேருந்து மதியம் சாப்பாடு கொடுத்து அரவிந்த் கூட்டு போய் போக வர பஸ் வசதி, அங்கே ரெண்டு நாள் தங்கி சாப்பாடு, லென்ஸு, மறுபடியும் கொண்டு வந்து விடுற செலவு, மறுபடியும் ஒரு மாதத்துக்குள்ள மருந்து, மறுபடியும் ஒரு மாதம் கழித்து இங்கே வந்து நாங்கள் பார்க்குற ரெண்டு டாக்டரு எல்லாமே அரவிந்த் ஆஸ்பத்திரி இலவசமாக செய்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி முகாமை நம்ம எல்லாருமே பயன்படுத்தியிருக்கோம். இது மட்டும் இல்லை, அடுத்து பத்தாம் மாதம் ஒன்று இருக்குனாங்க, அப்புறம் பன்னெண்டாம் மாதம் ஒன்று இருக்குனாங்க, மூணு மாதத்துக்கு ஒன்று போடுறாங்க. அடுத்து நீங்கள் வரும்போது ஒவ்வொரு ஆளை கூட்டுவாங்க. சரிங்களா ஐயா? செய்யலாமா?